Vetrimaaran சாருக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது பத்தாது. டீம் சார்பாகவும் என் சார்பாகவும் வெற்றி சார், thank you sir. ஏன்னா இந்த படத்துக்கு வாய்ஸ் ஓவர் பேசுகிறதுக்காக ஒரு முக்கியமான போர்ஷன் இருக்குது. நீங்கள் இந்த தில்பராஜா சாங்க்கு நடுவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு படத்தை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்கிற மாதிரியான ஒரு வாய்ஸ் ஓவர். ஸோ அதை வந்து வெற்றிமாறன் சார் பேசினா நல்லாயிருக்கும், அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக போய் சேரும், கனெக்ட் ஆவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போய் கேட்டோம். ஸோ வாய்ஸ் ஓவர் பேசுகிறேன்னு இல்லை, நான் முதல்ல படத்தை பார்க்கணும், அப்புறம் தான் என்னால் வாய்ஸ் ஓவர் பேச முடியும்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருந்தா ஒரு அரை மணி நேரத்தில் அந்த வாய்ஸ் ஓவர் பேசிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். ஏன்னா அவரும் அடுத்தடுத்த நிறைய படைப்புகளுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு. பட் our time எடுத்து படத்தை பார்த்து சில சஜஷன்ஸ் கொடுத்தாரு. அதை வந்து வலைத்தளங்களில் வந்து சில பேர் வந்து வெற்றிமாறன் சார் வந்து பார்த்தாராம், அவரோட அசிஸ்டன்ட் தான் இவர் அப்படின்னு. இவர் இவருக்கும் வெற்றிமாறன் சாருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. உண்மையாகவே அவர் மேலே இருக்கிற அன்புனாலையும் நம்ம ஆல்ரெடி அவருக்கு பழக்கம் அப்படின்றனாலையும் வந்து வாய்ஸ் ஓவர் பேசி கொடுத்து சில சஜஷன்ஸ் கொடுத்தாரு. Thank you Vetrimaaran sir, we love you sir. நீங்கள் தான் சொல்கிறீங்களா சார்? ஆ.
அது நேற்று ரூமில் வந்துட்டு சார் போய் ப- படுங்க, நைட்டு தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அப்படிலாம் உட்காந்து எழுதியுமே ஒரு நாலு பேரை விட்டேன். அதில் முக்கியமாக என்னடா எவ்வளோ உட்காந்து எழுதினாலும் பேரை விட்டுறேன். ஏன்னா நன்றி சொல்லும்போது உழைச்சிருக்கோம்ல ரொம்ப நாள், அவங்களுக்கு நன்றி சொல்லுன்றது அவங்களை காயப்படுத்தும். ஏன்னா திருப்பி போய் உதவி பண்ண அவங்க நமக்கு இல்லை, இன்னும் அடுத்தவங்களுக்கு யாராவது உதவி பண்ணும்போது ஆமாம் உதவி செய்வோம், பேரை கூட சொல்ல மாட்டானுங்க அப்படின்ற ஒரு மாதிரி ஆகிடும். அது தவறு. அஹ் மணிகண்டன் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தார். நீங்கள் ட்ரைலரில் பார்த்த வாய்ஸ் ஓவர் வந்து மணிகண்டன், நம்ம தம்பி கதாநாயகன் மணிகண்டன் கொடுத்த வாய்ஸ் ஓவர். அவரும் தேவா சாருக்காக தான் பண்ணார். அது ரொம்ப நன்றி அதுக்கு. அதே மாதிரி இந்த இந்த மூன்றாண்டு கால பயணத்தில் வந்து எனக்கும் தேவா சாருக்கும் ரொம்ப பக்கபலமாக இருந்தது இயக்குனர் விருமாண்டி வெற்றி செல்வன். ஏ வெற்றி வெற்றி விருமாண்டி ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் படம் பண்ண இயக்குனர்கள். Twenty four twenty four by seven எனக்கும் தேவா சாருக்கும் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல மச்சான், நான் உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன்டா, அதில் வந்து ரோலிங்கில் போயிடுச்சுடா, அதனால் அவங்களுக்கு நன்றி. அதான் அந்த மூணு பேர் பேரும் சொல்லணும்னு நினச்சேன். Sorry, thank you.